முருகன் தேவர்களை காக்கும் தெய்வீக சக்தியாக தனது வீரத்தையும் அருளையும் நிலைநாட்ட பௌமியில் தனது அறுபடை வீடுகளை அமைக்கிறார். அவர் போருக்கு தயாராகி தனது வேலை எடுத்துக்கொண்டு தனது மயில் மீது ஏறுகிறார். அசுரர்களுக்கு எதிராக போராடி வெற்றி பெற்ற முருகன் தேவர்களின் மகளான தெய்வானையுடன் திருமணம் செய்து கொள்கிறார். திருப்பரங்குன்றத்தில் உள்ள ஒரு பெரிய மலையில் தேவர்கள், முனிவர்கள் மற்றும் வானரங்கள் கூடிவந்து திருமணத்தை கொண்டாடுகிறார்கள். சூரபத்மனை எதிர்த்து மிகப்பெரிய யுத்தம் நடக்கிறது. கடலின் நீல நுரை காற்றில் மிதக்கும் போல் இருக்க முருகன் தனது வேலால் அரக்கனை வென்றார். சூரபத்மன் இறுதியில் மயில் மற்றும் சேவலாக மாறுகிறார். முருகன் தனது பெற்றோரை விட்டு வெளியேறி பழனியில் துறவறம் மேற்கொள்கிறார். நான் இங்கேயே இருக்கிறேன் என்று அவர் பக்தர்களுக்கு அருள் வழங்குகிறார். முருகன் சிவபெருமானுக்கு அறிவு பாடம் போதிக்கிறார். Om என்னும் உள்மூல ரகசியத்தை கூறி சாமிமலையில் சிவமே ஒன்றே என்று அறிவு கொடுக்கிறார். முருகன் இந்த உலகுக்கு அமைதி அருள திருமலை போன்ற திருத்தாணியில் இருந்து பக்தர்களுக்கு கருணையுடன் அருள் வழங்குகிறார். முருகன் தனது இறுதி பயணமாக பழமுதிர்சோலை சென்றடைகிறார். Arupadai Veedu முடிந்து முருகன் தனது அவதாரத்தில் இந்த உலகுக்கு அமைதியை வழங்கி பக்தர்களை திருப்திப்படுத்துகிறார்.